ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பிடி சாருங்கிற படம் பார்த்தா அதை பற்றி ரிவ்யூ பண்ண போகிறேன். பிடி சாருங்கிற படத்தில் வந்து கதாநாயகன் வந்து ஒரு காலேஜில் வந்து பிடி சாராக இருக்காப்புல. அந்த காலேஜ் தன்னுடைய கல்வி தந்தை வந்து 32 பல கல்லூரியை நடத்திட்டு வர ஒரு பெரிய அந்தஸ்தில் இருக்கார். ஜிபி இன்ஸ்டியூட் அப்படின்னு சொல்லி அந்த கல்லூரிக்கு பேர் வந்து வச்சு சூப்பராக நடத்திட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கதாநாயகன் போய் ஒரு பயந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு பிடி சாராக இருக்கார். பிடி சார்னால் கொஞ்சம் கெத்தாக தைரியமாக இருப்பாங்க. ஆனால் இவர் வந்து பயந்த மாதிரி இப்படி இப்படின்னு நடிச்சிட்டு இருப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து அந்த அவங்க பொண்ணுக்கு பக்கத்து வீட்டில், அவர் குடியிருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு பாலியல் சீண்டல் வந்து துன்புறுத்தல் வந்து வருது. அதாவது அந்த பொண்ணு வந்து கல்ச்சுரல் போயிட்டு வரும்போது அவங்க கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் இதாக போட்டு போகிறாங்க, ஃப்ரீயாக போட்டு போகிறாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணுக்கு வந்து பசங்க வந்து தொல்லைப்படுத்தி அதை வீடியோவை எடுத்து நெட்டில் போட்டுடுறாங்க. இதனால் அந்த பொண்ணு வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி சூசைட் பண்ண போகிறாங்க. கதாநாயகன் வந்து அந்த பொண்ணை வந்து காப்பாற்ற போகிறாரு. காப்பாற்ற போகும்போது ஒரு சின்ன ட்விஸ்ட் ஒன்று நடக்குது. அந்த பொண்ணு அந்த கதாநாயகன்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி அழுகுறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து கதாநாயகன் வந்து ஒரு பிளான் பண்ணுறாரு. பிளான் பண்ணி அடுத்த சீனில் வந்து கதாநாயகன் வந்து அந்த பொண்ணு நிச்சயம் பண்ண போகிறாரு. நிச்சயம் பண்ண போகும்போது அந்த பொண்ணு வந்து அடுத்த நாள் காலையில் வந்து இறந்து கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வருது. அவங்க அப்பாவும் இவரும் போய் பார்க்கறக்கு போகிறாங்க. அப்போ ஒரு லெட்ரு வந்து அந்த பொண்ணு பாடியில் வந்து இருக்குது. அந்த லெட்டர் எடுத்துகிட்டு போய் யார்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்படி யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்குறபோது அந்த கல்வி தந்தை இருந்தார் இல்லைங்களா, அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. அவரும் சூப்பராக நடிச்சிருக்காரு. அவர் வந்து அந்த லெட்டரை வாங்கி கொளுத்திடுறாரு. அப்படி கொளுத்தும்போது அந்த லெட்டரை வாங்கி கொளுத்திடுறாரு. அப்படி கொளுத்தும் போது அவர் கதாநாயகன் போய் அந்த இது இங்கே ஏன் அந்த போலீஸ்காரருக்கு பணம் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உடனே வந்து இவர் மேலே சண்டை போடுறாரு. இவர் சண்டை போட்டு கதாநாயகனுக்கு இவருக்கும் ஒரு பெரிய ஒரு பகை ஏற்படுது. அவர் இப்போ வேலையிலேருந்து தூக்குறாரு. வேலையிலேருந்து தூக்கும்போது இவர் வெளியில் வந்து அந்த கல்வித்தந்தை மேலே வந்து ஒரு கேஸ் வந்து போடுறாரு. அப்படி கேஸ் போடும்போது அந்த கேஸ் கோர்ட்டுக்கு வருது. அந்த கோர்ட்டுக்கு வரும்பொழுது இவர் ஜட்ஜாக வந்து கே பாக்கியராஜ் வந்து வராரு. வக்கீலாக வந்து பிரபு வராங்க. சூப்பராக வந்து ஆர்கியூமெண்டலாக போகுது. ஆர்கியூமெண்டலாக போகும்போது அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கல, கொலை தான் பண்ணிட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி 4 பேர் வந்து அந்த கல்வி தந்தைக்கு ஆதரவாக வந்து ஆஜராகிறாங்க. பயங்கரமான ட்விஸ்டெல்லாம் பண்ணி ஒரு பெரிய ஆள் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி அந்த கேஸை வந்து உடைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. உடைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணி தீர்ப்பு சொல்கிறதுக்கு போகும்போது பாக்கியராஜ் சார் வந்து ஒரு இதை வந்து சொல்கிறாரு. இந்த பொண்ணு வந்து இவங்க கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆகிருக்கிறாங்க, நான் தீர்ப்பு சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாரு. இவர் வந்து பிரபு வந்து எவ்வளோ வாதாடுறாரு. அப்போ கதாநாயகன் வந்து நான் வந்து இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன்னு எவ்வளோ சொல்கிறாரு. அப்போ வந்து அந்த பொண்ணே வந்து நீ உங்கள்கிட்ட எந்த விதமான சாட்சியும் இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி இதை கொலை கேஸ்ன்னு வந்து நீ வந்து சொன்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து இந்த பொண்ணே வந்து சாட்சி சொன்னால் தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தீர்ப்பு எழுத போகிறாரு. அப்போ ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணே வந்து உயிரோட வந்து வர்றாங்க. இப்போ உயிரோட வரும்போது அந்த செமையான ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது.
இந்த மாதிரி ட்விஸ்ட் வந்து சமீபத்தில் வந்து சில படங்களில் அந்த படங்களில் வந்து இல்லை. அந்த பொண்ணு வந்து திரும்ப உயிரோடு வந்து வர்றாங்க. இதுதான் வந்து கதை. இது செமையாக இருக்குது. எதிர்பார்க்காம கதை தெரியாமல் போகிறவங்களுக்கு சாக்காக இருக்கும். படம் வந்து அருமையாக இருக்குது. இப்படிப்பட்ட கதை வந்து இந்த இப்போதைக்கு வந்த படங்களில் கடந்த 10 வருடங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு கதை வந்து இப்போ நான் tamil இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்ததில் ஒரு புது கதை, ஒரு புது கிளைமேக்ஸ், நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது படம். அதே சமயத்தில் விறுவிறுப்பாகவும் கொண்டு போயிருக்காங்க. கிளைமேக்ஸும் நல்லா அமைச்சிருக்காங்க. படம் திருப்பமாகவும் இருக்குது. நல்ல ஒரு நார்மலாக ஒரு பெரிய அந்தஸ்தில் இருக்கிற செல்வாக்குள்ள ஒரு மனிதன் வந்து ஒரு ஏழையை வந்து ஒரு ஏழை பொண்ணை வந்து சூறையாடினா அது எப்படியெல்லாம் அந்த கேஸை முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கு நார்மலான விஷயங்கள் வந்து கொண்டு போய் அப்நார்மலான ஒரு திங்கிங் வந்து கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து யாரும் வந்து இது நாள் வரைக்கும் tamil இண்டஸ்ட்ரியில் நான் பார்த்ததில்ல. செமையாக இருக்குது படம். சில பேர் வந்து படம் வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிங்கிற நெகட்டிவ் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதையெல்லாம் நம்பாதீங்க. படம் உண்மையிலேயே நல்லாயிருக்கு. குடும்பத்தோடு போய் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.